அமெரிக்காவின் வரி விதிப்பால் சீனாவுடன் நெருங்கிய பிரேசில், அமெரிக்காவை கைவிட்ட சீனா. டிரம்புக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய விவசாயிகள், நெருக்கடியில் வாஷிங்டன். இந்தியாவுக்கு பிரேசில் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி. அமெரிக்காவை கதறவிடும் பிரிக்ஸ் நாடுகள். விரிவாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எப்போது வரி குறித்து பேச ஆரம்பித்தாரோ அன்றே அவருக்கு சனியும் பிடித்து கொண்டது. தொடர்ந்து பிரிக்ஸில் இருக்கும் நாடுகள் மட்டுமின்றி நேட்டோ நாடுகளும் ட்ரம்புக்கு எதிரான நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளன. அதன் துவக்கமாக ட்ரம்பை கடுமையாக எதிர்த்து வந்த பிரேசில் அதிபர் லூலா சீனாவுடன் கைகோர்த்திருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியை குறைத்து ட்ரம்புக்கு கடும் நெருக்கடியை கொடுக்க பல நாடுகள் தயாராகிவிட்டன. சீனாவுக்கு துவக்கத்தில் நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீத வரியை ட்ரம்ப் விதித்தார். பதிலுக்கு சீனாவும் நூற்றி முப்பது சதவீத வரியை விதித்தது. அமெரிக்காவுக்கு அதிகமான சீன பொருட்கள் இறக்குமதி மற்றும் சீனாவில் இருக்கும் ஏராளமான அமெரிக்க நிறுவனங்களை கருத்தில் கொண்டு ட்ரம்ப் சீனா மீதான வரியை வாபஸ் பெற்றார். தற்போது சீனா மீது முப்பது சதவீத வரியை விதித்திருக்கிறார் ட்ரம்ப். ரஷ்யாவும் சீனாவும் இந்திய பொருட்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்த பிறகு இந்தியாவைப் போல ஐம்பது சதவீத வரியை எதிர்கொள்ளும் மற்றொரு பிரிக்ஸ் நாடான பிரேசில் இப்போது பெய்ஜிங்கின் முக்கிய சோயாபீன்ஸ் ஏற்றுமதியாளராக மாறியிருக்கிறது. உலகின் மிகப்பெரிய சோயாபீன்ஸ் இறக்குமதியாளரான சீனா அமெரிக்காவிலிருந்து சோயாபீன்ஸ் இறக்குமதி செய்து வந்தது. எப்படி நமக்கு பருப்பு அரிசி முக்கியமோ அதேபோல் சீனாவுக்கு சோயாபீன்ஸ் மிகவும் முக்கியம். இதில் புரோட்டீன் அதிகமாக இருப்பதால் அந்த நாட்டின் கால்நடைகள், மீன் ஆகியவற்றுக்கும் சோயாபீன்ஸ் உணவாக அளிக்கப்படுகிறது. சமையல் எண்ணெயும் தயாரிக்கப்படுகிறது. கடந்த சில மாதங்களில் அமெரிக்காவிலிருந்து விலகிச் சென்று வருகிறது சீனா. வரும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் அமெரிக்காவில் இருந்து ஒரு டன் கூட சீனா சோயாபீன்ஸ் இறக்குமதி செய்யாது என்று செய்தி வெளியாகி வருகிறது. கடந்த ஜூலை மாதத்தில் மட்டும் பிரேசிலில் இருந்து பனிரெண்டு மில்லியன் டன்னுக்கும் அதிகமான சோயாபீன்ஸ் இறக்குமதி செய்துள்ளது சீனா. இதுவே கடந்த ஆண்டு பதினொன்று புள்ளி இருபத்தி ஐந்து மில்லியன் டன்னாக இருந்துள்ளது. ஒரு நாளைக்கு மட்டும் பிரேசிலில் இருந்து ஐந்து லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் டன் சோயாபீன்ஸை சீனா இறக்குமதி செய்து வருகிறது. கடந்த ஜூலை மாதத்தில் மட்டும் சீனாவுக்கான சோயாபீன்ஸ் ஏற்றுமதி மூலம் பிரேசில் அஞ்சு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் வருமானத்தை பெற்றுள்ளது.
சமீபத்திய மாதங்களில் வாஷிங்டனில் இருந்து பிரேசிலுக்கு சோயாபீன்ஸ் கொள்முதல் படிப்படியாக குறைந்து வருகிறது. இது அமெரிக்க விவசாயிகளை நெருக்கடியில் ஆழ்த்தியுள்ளது. அமெரிக்காவில் செப்டம்பர் மாதம்தான் சோயாபீன்ஸ் அறுவடை காலம். இது அமெரிக்க விவசாயிகளுக்கு பேரிடியாக விழுந்துள்ளது. மிகப்பெரிய சோயாபீன்ஸ் இறக்குமதியாளரான சீனா சரியாக அறுவடை நேரத்தில் அமெரிக்காவை கழற்றிவிட்டதால் தற்போது அமெரிக்க விவசாயிகள் டிரம்புக்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றனர். சோயாபீன்ஸ் ஏற்றுமதியை செய்ய முடியாமல் கிடங்குகளில் வைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்தியா மீது அமெரிக்கா அழுத்தம் கொடுத்தது. அமெரிக்காவின் மரபணு பயிர்களை வாங்க வேண்டும் என்று இந்தியாவுக்கு ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்திருந்தார். இந்தியா கண்டுகொள்ளவில்லை. இந்தியாவும் வேறு சந்தைகளை தேடிச் சென்றது. இதனால் ட்ரம்புக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் திணறிக்கொண்டு இருக்கிறார். சீனா ஜூலை மாதத்தில் அமெரிக்காவிலிருந்து வெறும் நாலு லட்சத்து இருபதாயிரம் டன் சோயாபீன்ஸ் இறக்குமதி செய்தது. இது இதற்கு முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் பதினொன்று புள்ளி நாற்பத்தேழு சதவீதம் குறைவாகும். கடந்த மாதம் மட்டும் சீனாவின் சோயாபீன்ஸ் இறக்குமதி ஆண்டுக்காண்டு கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதம் உயர்ந்துள்ளது. இதில் பிரேசில் மட்டும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் சப்ளை செய்கிறது. அமெரிக்கா வெறும் நான்கு சதவீதம் மட்டுமே வழங்குகிறது. சீன அதிபர் ஜி ஜின்பிங் பிரேசில் அதிபர் லூலா டா சில்வாவுடன் ஒரு மணி நேரம் தொலைபேசி அழைப்பில் பேசியிருந்தார். இதைத் தொடர்ந்து பிரேசிலின் சட்டபூர்வமான உரிமைகள் மற்றும் நலன்களை சீனா பாதுகாக்கும் என்று ஜி ஜின்பிங் அப்போது உறுதியளித்திருந்தார். இதையடுத்துதான் பிரேசிலுக்கும் சீனாவுக்கும் இடையே வர்த்தக வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. உலகிலேயே சீனாதான் அதிக அளவில் சோயாபீன்ஸ் இறக்குமதி செய்கிறது. இந்தியாவைப் போலவே பிரேசில் நாட்டின் மீதும் ட்ரம்ப் ஐம்பது சதவீத வரிகளை விதித்திருக்கிறார். இதனால் காஃபி விற்பனையும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதை ஈடுகட்டுவதற்காக உடனடியாக சீனாவுக்கு காஃபி ஏற்றுமதியை செய்தது பிரேசில். பிரேசில் காஃபி உலக பிரசித்தி பெற்றது. இதைத்தான் காலை எழுந்தவுடன் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் அன்னும் விரும்பி குடிக்கிறார். இதுவரை இந்தியா தனது சுத்திகரிப்பு நிறுவனங்களுக்கு ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் தொடர்பாக எந்த ஆலோசனை மற்றும் உத்தரவையோ வெளியிடவில்லை. இருப்பினும் புதுடெல்லி எரிசக்தி பாதுகாப்பை வலுப்படுத்த மேலும் சில நாடுகளில் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளது. ரஷ்யா தற்போது இந்தியாவின் மிகப்பெரிய கச்சா எண்ணெய் சப்ளையராக உள்ளது. இந்தியாவின் மொத்த எண்ணெய் இறக்குமதியில் முப்பத்தைந்து முதல் நாற்பது சதவீதத்தை கொண்டுள்ளது. இந்தியா ஏற்கனவே சுமார் நாற்பது நாடுகளிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறது. பெரும்பகுதி ரஷ்யா மற்றும் மேற்கு ஆசியாவில் இருந்து வாங்குகிறது. பிரேசிலில் இருந்தும் இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து வருகிறது. இது சொற்ப அளவில் இருந்தது. இனி வரும் காலங்களில் அதிக அளவில் இறக்குமதி செய்யும். அதற்கான பேச்சுவார்த்தைகள் மறைமுகமாக நடந்து வருகின்றன. இந்தியாவுக்கான பிரேசிலின் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி உன்னிப்பாக கவனிக்கப்படும். ஜனவரி ஜூன் மாதங்களில் பிரேசிலில் இருந்து இந்தியாவுக்கான கச்சா எண்ணெய் வரத்து ஆண்டுக்காண்டு சுமார் எழுபத்தைந்து சதவீதம் உயர்ந்து நாற்பத்தி ஓராயிரம் பீப்பாய்களில் இருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் பீப்பாய்களாக உயர்ந்துள்ளது.
பல ஆண்டுகளாக ஒபெக் எனப்படும் பெட்ரோல் ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் பட்டியலில் பிரேசில் இல்லை. ஆனால் சமீப காலங்களில் பெரிய கச்சா எண்ணெய் சப்ளையராக உருவெடுத்துள்ளது பிரேசில். இந்தியாவின் பொதுத்துறை சுத்திகரிப்பு நிறுவனமான இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் மற்றும் தனியார் துறை நிறுவனமான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பிரேசிலில் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குகின்றன. அமெரிக்காவின் வரி அழுத்தம் உலக நாடுகளை பாதித்துள்ளது. இதனால் அனைத்து பிரிக்ஸ் நாடுகளும் ஒருங்கிணைந்து அமெரிக்காவுக்கான முக்கியத்துவத்தை குறைத்து வருகின்றன. அதன் துவக்கம்தான் சோயாபீன்ஸ். இனி தொழில்நுட்பம், கச்சா எண்ணெய் என்று பெரிய அளவில் மாற்றங்கள் நிகழலாம். பிரேசில் அதிபர் லூலாதான் டிரம்புக்கு முதல் எதிரியாக மாறியிருந்தார். அமெரிக்காவின் டாலருக்கு எதிராக பிரிக்ஸ் அமைப்பு பொதுவான நாணயத்தை கொண்டு வர வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகிறார். அதுவும் விரைவில் நடக்கலாம். நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.